விழா அழைப்பிதழ்களில் சாதி பெயர்களை போட வேண்டாம் என்று திமுக நாடாளுமன்ற குழுவின் தலைவர் கனிமொழி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தின் கட்டட திறப்பு விழா, காமராஜர் சிலை திறப்பு விழா, தங்கும் விடுதி கட்டட அடிக்கல் நாட்டு விழா ஆகியவை சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இதில் கனிமொழி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சங்கத்திற்கான கட்டடத்தை திறந்து வைத்தார். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மனோ தங்கராஜ், காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் உள்ளிட்டோர் விழாவில் பங்கேற்றனர். விழாவில் பேசிய கனிமொழி சாதி பெயர்களை அழைப்பிதழில் போடாதீர்கள் என வேண்டுகோள் விடுத்தார்.
தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய மண், தலைவர் கலைஞர் அவர்களுடைய மண். தயவு செய்து இன்னொரு பத்திரிகையில இத்தனை ஜாதி பெயர்களோடு அடிக்காதீங்க. நம்ம எல்லாம் மனிதர்கள், நாம் அத்தனையும் தாண்டி உழைப்பாளிகள், அதை மட்டுமே நம்பக்கூடியவர்கள். இதை நான் என்னுடைய வேண்டுகோளாக உங்க அத்தனை பேருக்கும் வைக்கிறேன். இணைந்து செயல்படுவோம், தமிழர்களாக உயர்ந்து நிற்போம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.